Welcome to our channel. வாங்க நண்பர்களே, இன்றைய சாப்பாடு வீடியோ பார்க்கலாம். சாதம் அடுப்பில் வைத்தாச்சு. வெண்டைக்காய் குழம்புக்கு தேவையான வெண்டைக்காயையும் தாளித்து விட்டு பிறகு வெண்டைக்காயை வைத்து நன்றாக வதக்க வேண்டும். பிறகு வெங்காயத்தையும் தக்காளியும் இட்டு சிறிது நேரம் நன்றாக வதங்கின பிறகு சிறிதளவு உப்பு சேர்த்து தக்காளியும் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். பின்பு அதற்கு தேவையான மசாலா அரைத்து வைத்திருக்கிறேன். அந்த மசாலாவில் நன்றாக பின்பு மசாலாவையும் சேர்த்து கத்திரிக்காய், ஒரு சிறிய உருளைக்கிழங்கு இரண்டையும் சேர்த்து நன்றாக கிண்டி விட வேண்டும். பின்பு அதற்கு தேவையான சிறிதளவு தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிடம் கொதிக்க வைக்க வேண்டும். வாருங்கள், எல்லோரும் சாப்பிடுவோம். அழகான புளிக்குழம்பு வெண்டைக்காய் ரெடி. அதற்கு மிக்சர் மற்றும் ஊறுகாய், தயிர் இவ்வளவு சாப்பிட்டேன். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள்.